நிறைய பேர் லெஃப்ட் சைட் பிரெஸ்ட்டில், ஃபீமேல் வந்து பிரெஸ்ட்டில் பெயின் வந்த உடனே ரெண்டு விஷயம் நினைக்கிறாங்க. ஒன்று ஹார்ட் ட்ரபுள்னு நினச்சி ரொம்ப பேனிக் ஆயிடுறாங்க. பேனிக் அட்டாக்கெல்லாம் வர வச்சுக்கிறாங்க. ரொம்ப பயப்படுறாங்க. ரொம்ப திகிலடைஞ்ச மாதிரியே இருக்கிறாங்க. இன்னொன்று பிரெஸ்ட் கேன்சராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி வந்து ரொம்ப ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ஸை எடுத்த உடனே வந்து காமன் கண்டிஷன்ஸை நினைக்காம ரேர் நினைக்கக்கூடாது. நீங்கள் நினைக்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு காய்ச்சல் வந்த உடனே அது மூளை காய்ச்சலாக இருக்குமா, டைஃபாய்டாக இருக்குமா, இது டெங்குவாக இருக்குமா அப்படின்லாம் நினைக்காம, காய்ச்சல் வந்த உடனே எப்படி வந்து நம்ம ஒரு வைரல் ஃபீவராக தான் இருக்கும்னு தான் நினைக்கிறோம். அதுக்கப்புறம் க்யூர் ஆகாமல் போய் ரொம்பவும் சிரமப்பட்டால் தான் யாரோ ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் காய்ச்சலாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் நினைக்கணும். இதில் நினைக்கணும்னு இல்லை, உண்மையும் அதுதான். மோஸ்ட் காமனாக இந்த மாதிரி பிரெஸ்ட் பெயின் வந்து சர்வைக்கல்லிருந்து அந்த ரேடியேட்டிங் பெயினாக தான் இங்கே வருது. அதை தவிர மசில்ஸ் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதாவது மசில்ஸில் இருக்க ட்ரைனேஜ் எல்லாம் வெளியில் போகாமல் இருக்குது. மசில்ஸ் வந்து ஸ்பேசம் ஆகிருக்கு. மசில் வந்து கொஞ்சம் வீக் ஆகிருக்கு. இது மாதிரி அதை தவிர ஸ்ட்ரெஸ்னால் ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு பெயின் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்த உடனே அப்படி நினைக்க வேணாம். இப்போ வந்து ஒரு தடவை போய் ஒரு டெஸ்ட் எடுக்கிறத பற்றி கூட நான் சொல்லலை. ஒரு இசிஜி எடுக்கிறத பற்றியோ, ஒரு ட்ரெட்மில், ஒரு எக்கோ எடுக்கிறத பற்றியோ, இல்லை ஒரு தடவை வந்து போயிட்டு ஒரு ஃபீமேல் கைனகாலஜிஸ்ட் யார்ட்டையாச்சும் போயிட்டு பிரெஸ்ட்டை செக் பண்ணி அதில் வந்து கட்டி மாதிரியெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அதையே போட்டுட்டு அதையே மனசில் உழப்பிட்டு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமும் 30-40 இசிஜி எடுக்கிறது, நிறைய ட்ரெட்மில் இருக்கிறது, எக்கோ எடுக்கிறது, அதையே நினச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் வந்து கேன்சராக இருக்குமோன்னு பயந்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து வேணவே வேணாம். 95% பேர்த்துக்கு இந்த மாதிரி வர்றது எல்லாமே கழுத்துலேருந்து வர்ற பெயினாக தான் இருக்குது. கழுத்தில் இருந்து நரம்பு இங்கே பிரேக்கியல் பிளெக்சஸ், அதுலேருந்து நரம்பு வந்து ஈவன் பாதம் வரைக்கும் கூட சப்ளை பண்ணும், அப்படியே கண்டினியூ ஆகும். அப்படிங்கிறப்போ இங்கே ஏதாச்சும் ஒன்று, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கழுத்தில் யாராச்சும் ஒரு மரத்துலேருந்து விழுந்துட்டாங்க, இந்த இடத்துல கட் ஆயிடுச்சுன்னா ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போய் யூரின் டாய்லெட் போகிறதெல்லாம் தெரியாமல் போகும். அப்படி இந்த கழுத்து வந்து அந்த அளவுக்கு பிளட் சப்ளை எல்லா இடத்துக்கும் கொடுக்குது. சென்சரி அண்ட் மோட்டார், அதாவது சென்சேஷனையும் அதுதான் வந்து நம்மளுக்கு தருது. மோட்டார்னால் நம்ம நடக்கிறது, நிற்கிறது, உட்கார்றது, எல்லா ஆக்டிவிட்டீஸும் தருது. அப்படி இருக்கிற கழுத்தில் ஒரு எலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸோ இல்லை சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், கழுத்து ஸ்ட்ரெயின் ஆயிருதோ, இல்லை சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸு, இல்லை அதுக்குள்ளே இருக்கிற ஜவ்வு ஏதாச்சும் வீங்கிறது, அதுக்குள்ளே இருக்கிற டிஸ்க்கு ஜவ்வு விலகிறது, அதுக்குள்ளே இருக்கிற டிஸ்க்கு தொத்திட்டு இருக்கிறது, இல்லை அதில் இருக்கிற பிரேக்கியல் பிளெக்சஸில் இருக்கிற நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, அதனால் பிரேக்கியல் நியூராலஜியா வந்தது, இந்த மாதிரி எல்லாம் நடந்தால் கண்டிப்பாக இங்கெல்லாம் பெயின் வரும். அதுக்கு வந்து Disc bulge, disc protrusion, disc prolapse இந்த மாதிரி இருந்தாலும் இங்கெல்லாம் பெயின் வரும். ஏன்னா அதுக்கு பேர் ரேடியேட்டிங் பெயின். ஒரு இடத்துல இருக்குன்னா அது எலும்பு மட்டும்தான் பரவாயில்ல, நரம்பெல்லாம் இன்வால்வ் ஆகிறப்ப அது நல்லாவே ரேடியேட் ஆகும் இன்னும் தூரமாகவே. அது இல்லாமல் இங்கே இருக்கிற இப்போ இன்ஃப்ளமேஷன் சேர்ந்துக்குச்சின்னு வச்சுக்கோங்க சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸில், அந்த நீர் அங்கே இருக்காது, பிளட் வந்து கொண்டு வந்து அங்கங்கே விட்டுரும். அதனால தான் பர்டிகுலர்லி இங்கே குத்துனா, இங்கே இப்படி அமுத்தி டெண்டர்னஸ் வருதுன்னு வச்சுக்கோ. டெண்டர்னஸ்னால் அமுத்துனா வலிக்கிறது. அமுத்துனா வலிச்சாலே அது சர்வைக்கல்லேருந்து வந்ததாக நீங்கள் ஓரளவுக்கெல்லாம் கண்டுபிடிக்கலாம். இப்படி குத்துனா வலிக்கிறது, சரிங்களா? அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேலாப்பில் வலிக்கும், அடுத்து சைடில் வலிக்கும், அடுத்து இங்கெல்லாம் வலிக்கும். அதை தவிர ஸ்டேர்னம் இந்த இடத்துல இன்ஃப்ளேம் ஆயிடுது. ஸ்டேர்னம்ங்கிற எலும்பு இன்ஃப்ளேம்னா என்னன்னா நீர் கோர்த்துக்கிறது தான், அதாவது சீ பிடிச்சிக்கிற மாதிரி. அதே மாதிரி ரிப்ஸில் இந்த இடத்துல ஸோ காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இது இருந்தாலும் இப்படி தான் வலிக்கும். இதை தவிர சும்மா மசில் ஸ்ப்ரெயின், மசில் ஸ்பேசம்னாலையும் வலிக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ பெருசாக கவலைப்பட தேவையில்லை. இதெல்லாம் ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் சரியாகும். இன்றைக்கி நான் சில எக்ஸசைஸ் வந்து விச் வந்து பிரெஸ்ட் பெயினை குறைக்கிறதுக்குன்னு இருக்குது, அது நெக் பெயினையும் குறைக்கும், அதை சொல்லித்தரேன். Rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7. இதெல்லாம் கரெக்டாக அந்த பிரெஸ்ட் செஸ்ட் மசில்ஸ்க்கு ரொம்ப ஒர்க் ஆகும். அதே மாதிரி இது elevation 1 2 3 4 5 6 7 8 9 10, relax 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி இந்த 4 எக்ஸசைஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பெயினை நல்லாவே குறைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இது மாதிரி போட்டு அழட்டிக்க வேணாம். இதுக்குள்ளே இன்னுமே ஒரு சிம்பிள் சிம்பிள் ரீசன்ஸ் எல்லாம் இருக்குது. கேஸ்ட்ரைட்டிஸ்னாலேயும் கொஞ்சம் பெயின் வரும், கேஸ்ட்ரிக் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதை தவிர வந்து நீங்கள் தண்ணி நிறையா குடிங்க, 3-4 லிட்டராச்சும் குடிங்க. பழங்கள், காய்கறிகள், நார்ச்சத்து இருக்கிற உணவு எடுத்துக்கோங்க. இது மன அழுத்தத்தினால தான் மெயினாக வருது. அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அண்டு ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஏதாச்சும் நினச்சி பயப்படுறது, டிப்ரெஷனில் மூட் அப்செட்டில் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா தூங்கணும். குனிஞ்சு செல்ஃபோன் பார்க்கக்கூடாது, பெருசாக தலைவாணி வச்சு படக்கூடாது, அதிகமாக நாடகம் பார்க்கக்கூடாது. ரொம்ப ஒன்றும் நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம். லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப அன்பாக இருங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருங்க. மனுஷங்களோட பேசுகிறது பழகிறது தான் ஹாப்பினஸ்லேயே ஹையஸ்ட்டு. அதுக்கப்புறம்தான் வந்து எல்லாமே இருக்குது. அதனால் அது மாதிரி பேசுகிறது, பழகிறது, நம்ம ஹார்மோன்ஸ் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, அது மாதிரி தான் இருக்கணுமே தவிர, நம்ம ரெஸ்ட்ரிக்டடாக இருந்துக்கிட்டு, நம்ம ஒரு பக்கமாக இருந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம இது மாதிரி வலி வருதுன்னு இன்னும் மூட் அப்செட் ஆகக்கூடாது, நெகட்டிவாக இருக்கக்கூடாது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் கவலைப்படாதீங்க, அது தானாக சரியாயிடும். அதை தவிர இந்த வலிக்கிற ஏரியாவில் ஐஸ் 10லேருந்து 15 நிமிஷம் ஐஸ் ரெகுலராக ஒரு 10-15 நாளைக்கு வச்சிங்கனாவே அந்த வலி நல்லாவே குறையும். இது தவிர இந்த எக்ஸசைஸும் பண்ணலாம். அதை மீறி வலி இருந்தால் கண்டிப்பாக என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் கன்சல்டேஷனுக்கு. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash Physiotherapist.